மக்கள் வாழ உதவும் நிறுவகம், மனித நேயம் காக்கும் நிறுவகம். மக்கள் வாழ உதவும் நிறுவகம், மனித நேயம் காக்கும்
வணக்கம். ஐந்தாம் தேதி ஆவணி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று மக்களுக்கு மகத்தான சேவைதனை செய்து வரும் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்குவதற்கும் அவர்களின் கல்வித்தரம் உயர்வதற்கும் உதவி வழங்கியது.
நிறுவகம். அன்பை காட்டி பண்பை ஊட்டி அரவணைக்கும் நிறுவகம்தான், அனைவருக்கும் பொதுவகம்தான்.
அரவணைக்கும் நிறுவகம்தான், அனைவருக்கும் பொதுவகம்தான்.
மக்கள் வாழ உதவும் நிறுவகம், மனித நேயம் காக்கும் நிறுவகம். பெற்றோரை இழந்து வாடும் குழந்தைகளின் தோழனாம்.
பெரியவர்கள் முதியோரை அரவணைக்கும் தோழனா.
பெற்றோரை இழந்து வாடும் குழந்தைகளின் தோழனாம்.
பெரியவர்கள் முதியோரை அரவணைக்கும் தோழனா.
அவர்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றி, அவர்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றி
நல்வாழ்வை காட்டும் நிறுவகம்.
நல்லதையே செய்யும் நிறுவகம். மக்கள் வாழ உதவும் நிறுவகம், மனித நேயம் காக்கும் நிறுவகம். அன்பை காட்டி பண்பை ஊட்டி அரவணைக்கும் நிறுவகம்தான், அனைவருக்கும் பொதுவகம்தான்.